நேற்று தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு 5000 ரூபாய் பெண்களுக்குன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏதோ பெருசாக அது அச்சீவ்மெண்ட் நினச்சிக்காங்க, அவங்க ஏதோ பெருசாக ஒரு காரியத்தை சாதிச்சிட்டாங்கன்ட்டு. இது ஒன்றும் இல்லை, advance booking for the votes. இப்போ 2026 எலெக்ஷன் நடக்கிறதுக்கு மக்களுக்கு முதல் புத்தி இருக்கணும். இது வந்துட்டு ஸ்டாலினோ டிஎம்கேவோ அவங்க அப்பா வீட்டு காசுலேருந்து இந்த பணத்தை கொடுக்கல. இந்த பணம் வந்து கடன் வாங்கி இந்த கடனை திருப்பி நம்ம தான் கட்ட போகிறோம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு புரியறதில்லை. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, ஓ நம்மளுக்கு வந்து 5000 ரூபாய் வந்துருச்சு, வட்டியும் முதலுமா நம்ம தான் இதை கட்ட போகிறோம். மா சுப்பிரமணியம் என்ன ரொம்ப பேசிகிட்டு இருக்கீங்களே, ரொம்ப பெரிய யோகிய சிகாமணி மாதிரி, உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இந்த அவல நிலை இருக்குது, போய் பாருங்கள். சும்மா வாய் பேசினா மட்டும் கிடையாது, உங்களோட காரியம் ஆக்ஷனில் நீங்கள் காட்டணும். அப்போ வந்துட்டு என்ன நடக்குது இந்த நாட்டில், இதெல்லாம் உருப்படி இல்லை. ஆனால் ரொம்ப பிஸியாக எல்லோரும் இதை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பொய் பித்தலாட்டமும் பொய் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அந்த மக்கள் அதை நம்பி அவங்களுக்கு போய் உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டை போடாதீங்க. நான் கடவுள்கிட்ட டெய்லி வேண்டிக்கிறது என்ன தெரியுங்களா, இந்த மாதிரி இந்த ஊழல்வாதிகள், அது யாராக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், பியூரோக்ராட்டாக இருக்கட்டும், ஜுடிஷியரியாக இருக்கட்டும், இல்லாட்டி கார்பரேட்ஸாக இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும், யாரெல்லாம் நம்ம நாட்டையும் நம்ம நாட்டு மக்களையும் ஏமாற்றிட்டு கொள்ளடிச்சிட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு அழிஞ்சு போகணுன்னு தான் என்னோடய ப்ரேயர். அதில் ஒரு ப்ரேயர் வந்து கடவுள் ஆன்சர் பண்ணிட்டாரு. அந்த அஜித் பவர் போயிட்டார். அந்த கொள்ளடிச்ச காசு அவரை காப்பாற்றிச்சுன்னா கிடையாது. அந்த விஜயும் ஒரு தீய சக்தி. இப்போ ஒன்றும் ஆட்சிக்கே வராமல் அவன் இவ்வளோ ஆட்டம் போடுறான்னா, அவன் இவன் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் எவ்வளோ ஆட்டம் போடுவான், இதுங்களை விட இன்னும் ஆட்டம் போடுவான். ஸோ அகில மக்கள் வந்துட்டு நம்ம இந்த சினிமாக்காரன் அவன் என்ன பெரிய மன்மதனா? வணக்கம், Geetha TV and Swatantra Party நேயர்களுக்கு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இந்த நேற்று தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு 5000 ரூபாய் பெண்களுக்குன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏதோ பெருசாக அது அச்சீவ்மெண்ட் நினச்சிக்காங்க, அவங்க ஏதோ பெருசாக ஒரு காரியத்தை சாதிச்சிட்டாங்கன்ட்டு. இது ஒன்றும் இல்லை, advance booking for the votes. இப்போ 2026 எலெக்ஷன் நடக்கிறதுக்கு அட்வான்ஸில் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் அந்த பெண்கள் மூலியமாக இந்த ஊழல் பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. நம்ம ஊழல் பணத்தை வச்சு இவங்க வந்து ஓட்டை விலைக்கு வாங்குறாங்க. மக்களுக்கு முதல் புத்தி இருக்கணும். இது வந்துட்டு ஸ்டாலினோ டிஎம்கேவோ அவங்க அப்பா வீட்டு காசுலேருந்து இந்த பணத்தை கொடுக்கல. இந்த பணம் வந்து கடன் வாங்கி இந்த கடனை திருப்பி நம்ம தான் கட்ட போகிறோம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு புரியறதில்லை. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, ஓ நம்மளுக்கு வந்து 5000 ரூபாய் வந்துருச்சு, ஒரு வீட்டில் ஒரு 5 பேர் இருந்தாங்கன்னா 25,000 ரூபாய். இந்த 25,000 ரூபாவோ இந்த 5,000 ரூபாவோ வட்டியும் முதலுமா நம்ம தான் இதை கட்ட போகிறோம். இதை முதல் மக்கள் யோசிக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அன்றைக்கி தான் நாடு உருப்படும். மக்கள் நம்ம மேலே தான் பெரிய தப்பு இருக்கிறது. இந்த ஊழல்வாதிகளை நம்ம வந்து திருத்தவே முடியாது. ஆனால் மக்கள் நினச்சா ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். இந்த 5000 ரூபாய் வச்சு ஊர் உலகத்தை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதற்குள்ளே மற்ற கட்சிகள் வந்து அவங்க ஏதோ பெரிய கதை பேசுகிறாங்க. இப்போது இந்த எடப்பாடி பழனிசாமி ஃப்ரம் AIADMK, இந்த டிஎம்கே வந்து பெண்களுக்கு இலவச பஸ்ஸு பேருந்து ட்ரிப்பு கொடுக்குறாங்கன்னா இந்த ஆள் வந்து ஆம்பளைங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண, எந்த ஆம்பளை எந்த பொம்பளை உங்களெல்லாம் கேட்டாங்கன்னா எங்களுக்கு இலவசமாக வேணுமான்ட்டு. இந்த இலவசம் வந்துட்டு அந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் கார்பரேஷனே கடனில் இருக்குது. அப்போ இந்த பணமும் நம்ம தான் கட்ட போகிறோம். அதில் மக்கள் யோசிக்கணும். நீங்கள் வந்துட்டு என்ன கேட்கணுன்னா, எங்களுக்கு வந்து நல்ல தரமான கல்வி எங்கள் குழந்தைங்களுக்கும், தரமான என்ன சுகாதாரம், that is health, இந்த ஹாஸ்பிட்டல் இது கொடுக்கணும். நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்துட்ருக்கேன். ஒன்றும் இல்லை, எங்கள் காலேஜில் வந்து ஒரு தம்பி வேலைக்கு வந்து ஒரு தம்பி, அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் அவங்க ஊருக்கு போய் ஜிஹெச்சில் போய் சேர்ந்தாங்க. ஜிஹெச்சில் சேரும்போது நான் வந்து ஆக்சுவலி அவங்கள சொன்னேன், வாங்க இஎஸ்ஐயில் சொன்னேன். இல்லை இல்லை நான் எங்கள் ஊருக்கே போகிறோம் சரி. அந்த பையனுக்கு வந்து என்ன நோவுன்னு தெரியாது, பாவம் ரத்தத்தை வாந்தி எடுத்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க 10,000 ரூபாய் வந்துட்டு வெறும் அந்த அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு மட்டுமே மாமூல் கொடுக்குறதுலே அவங்களுக்கு போயிருக்குதுன்னு. அப்போ அது பொய்யா உண்மையான்னு பார்த்து இன்னொரு பொண்ணு சொல்லுது, ஆமாங்கம்மா ஜிஹெச்க்கெல்லாம் போனோன்னா பணம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும், இல்லாட்டி நம்மளுக்கு ஒழுக்கமாக மருந்தை கொடுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு வந்து ஒழுக்கமாக நம்மளை வந்து பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி. அப்போ வந்து இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாது. அப்போ வந்து என் மாதிரி யாரோ ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க. அப்போ இந்த கவர்மெண்ட் இந்த பதவியில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி அவல நிலையில் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குன்னா தெரியாதா? மா சுப்பிரமணியம் என்ன ரொம்ப பேசிகிட்டு இருக்கீங்களே, ரொம்ப பெரிய யோகிய சிகாமணி மாதிரி, உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இந்த அவல நிலை இருக்குது, போய் பாருங்கள். சும்மா வாய் பேசினா மட்டும் கிடையாது, உங்களோட காரியம் ஆக்ஷனில் நீங்கள் காட்டணும். அப்போ வந்துட்டு என்ன நடக்குது இந்த நாட்டில்? இதெல்லாம் உருப்படி இல்லை. ஆனால் ரொம்ப பிஸியாக எல்லாரும் இதை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பொய் பித்தலாட்டமும் பொய் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இந்த மக்கள் அதை நம்பி அவங்களுக்கு போய் உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டை போடாதீங்க. அதே மாதிரி இந்த பிஜேபியும் பெரிய யோகிய சிகாமணி இது கட்சி, அவங்க பட்ஜெட் வந்து காரி துப்புணும். அந்த 26 27 பட்ஜெட்டு அந்த பொம்பளை அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போட்டிருக்க பட்ஜெட் வந்து காரி யாரும் நம்மெல்லாம் யாரும் சொல்லலை. இது வந்து அவங்க கட்சி senior economist, world renowned economist doctor Subramania Swamy சொல்கிறாரு, அதை கிழிச்சி குப்பை தொட்டியில் போடணுன்ட்டு. அந்த நிர்மலா சீதாராமன் அதை பார்த்துட்டு இருக்காங்கன்னா தெரியாது. ஓகே, அவங்களாம் they very busy. ஏன்னா அவங்க பிரதம மந்திரியை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா 2 பொம்பளை எம்பிஸ் வந்து மோடி அவர்களை அட்டாக் பண்ணுறதா அவங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சாமா. ஐயால் அதுக்காக அவங்கெல்லாம் ரொம்ப பிஸியாக வந்து மோடியை காப்பாற்றுறதுக்கு எல்லோரும் உட்காந்துட்ருக்காங்க. ஆகையால் அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கே வரதில்லை. இந்த லட்சணத்தில் நம்ம பார்லிமெண்ட் நடந்துட்டுருக்குது. இது ரொம்ப ஒரு அவல நிலை. மக்களும் பார்த்துருக்கோம். நம்ம மக்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம வந்து பார்லிமெண்ட்டில் நடக்கிற கூத்தை பார்த்துட்ருக்கோம். எங்கே செல்கிறோம்னு சொன்னால் எங்கே செல்கிறோம் யாருக்குமே மக்கள், பாமர மக்கள் வந்து கஷ்டத்துலேருந்து ஒன்றும் ஒரு நிவாரணமும் கிடையாது. இப்போ வந்து இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய பேர் வந்து நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் மெடிக்கல் காலேஜ் நடத்துகிறாங்க. இந்த மெடிக்கல் காலேஜில் வந்து அவங்க வந்து ஒரு சில பெட் வந்து இலவசமாக கொடுக்கணும். அதுவுமே செய்யலை. அந்த இன்ஸ்பெக்ஷன் அன்னைக்கு மட்டும் போய் ஒரு 100 பேர்த்த போய் பிடிச்சிட்டு வந்து பணம் கொடுத்து அந்த பெட்டில் படுக்க வைக்கிற மாதிரி ட்ராமா போடுறாங்க. இந்த அவல நிலை வந்து இந்த எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு தெரியுது இல்லையா, இல்லாட்டி இந்த டிஎம்இக்கு தெரியுது இல்லையா, இல்லாட்டி இந்த மந்திரி சோ கால்டு கிரேட் உத்தம புத்திரர் மந்திரிக்கு, சுகாதார மந்திரிக்கு இதெல்லாம் தெரியுது இல்லையா, இல்லாட்டி ஹெல்த் செக்ரட்டரிஸ் எல்லாமே ஊழல், எல்லாமே ஊழல். யார் வந்து அவங்களுக்கு இந்த கையில் அப்படி இப்படி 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 கிரீஸ் பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு வந்து ஜல்சா பண்ணுறாங்களோ அவங்க வந்து தப்பிச்சிருவாங்க. என் மாதிரி ஆளெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பித்தா நம்மளை கண்டாலே யாருக்குமே பிடிக்கிறது இல்லை. நம்மளை வந்துட்டு எப்படியெல்லாம் எந்தெந்த பிரச்சனையில் மாட்டி விடணும்னு பார்த்துட்ருக்காங்க. நான் கடவுள்கிட்ட டெய்லி வேண்டிக்கிறது என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி இந்த ஊழல்வாதிகள், அது யாராக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், இதாக பியூரோக்ராட்டாக இருக்கட்டும், ஜுடிஷியரியாக இருக்கட்டும், இல்லாட்டி கார்பரேட்ஸாக இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும், யாரெல்லாம் நம்ம நாட்டையும் நம்ம நாட்டு மக்களையும் ஏமாற்றிட்டு கொள்ளடிச்சிட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு அழிஞ்சு போகணும் தான் என்னோடய ப்ரேயர். அதில் ஒரு ப்ரேயர் வந்து கடவுள் ஆன்சர் பண்ணிட்டார். எது? அந்த அஜித் பவர் போயிட்டார். அந்த கொள்ளடிச்ச காசு அவரை காப்பாற்றுச்சுன்னா கிடையாது. அதே மாதிரி இப்போ வந்துட்டு இந்த ஒரு சில இப்போ புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பித்து இந்த விஜய் தான் ஏதோ பெருசாக வந்து தான் தியாகம் பண்ணி ஏதோ 200 கோடி 200 கோடி பிச்சை காசு தான். நீங்கள் டார்கெட் பண்ணுறது 2 லட்சம் 10 லட்சம் கோடிக்கு நீ டார்கெட் பண்ணிட்டு வர. அப்போ நீ ஒன்றும் தியாகம்லாம் பண்ணல. நீ உன்னால் எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் சோத்துக்கு இல்லாமல் ரோட்டில் நிற்கிறவன் எவ்வளோ பேர் இருக்கிறான். அதில் நீ ஒன்றும் பெரிய வந்துட்டு நாட்டை காப்பாற்றிருக்கா நீ வரல. நீ உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு நீ பண்ண ஊழல், நீ பண்ண தவறுகள், நீ பண்ண டாக்ஸ் இவேஷன் இதெல்லாம் காப்பாற்றிக்கிறதுக்கு நீ அரசியலுக்கு குதிச்சிருக்க. இதில் வந்து பிஜேபி என்ன பண்ணுது, இவனை போய் அந்த காங்கிரஸ் வந்து டிஎம்கே அலையன்ஸ் வந்து வெளியெடுக்கிறதுக்கு இந்த ட்ராமாலாம் பண்ணிட்டுருக்காங்க. இது எல்லாமே இதுக்கு வந்துட்டு யார் வந்துட்டு சாணக்கிய ராஜா யார் இந்த நாடகத்தெல்லாம் நடத்துகிறாங்கன்னா இது வந்து அமித்ஷாவோட இதில் தான் இவ்வளவும் நடந்துட்டுருக்குது. ஆனால் இந்த கட்சிகள் யார் யார் எந்தெந்த அலையன்ஸ் இப்போ இன்னொன்று கன்ஃபார்ம்டு இல்லை, என்ன நடக்குமோ நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் எல்லாருமே ஆப்போசிஷன் வந்து இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸும் ப்ளஸ் இந்த அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இந்த ஒப்பந்தம், இந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் ஃப்ரம் அமெரிக்காலேருந்து நம்ம நாட்டுக்கு வரலாம், ஜீரோ டேரிஃபில் வரலாம், ஜீரோ டேக்ஸ்ன்னு சொல்லி பண்ணுது ஒரு பெரிய சர்ச்சை. ஆனால் அதை பேசுறதுக்கு இந்த ஆளும் வந்து இந்த ட்ரெஷரி பெஞ்ச் வந்து இந்த எதிர்கட்சிகளை பேச விடுறதில்ல. அது வந்து நிஜமாகவே ஆஸ் ஆஃப் now ராகுல் காந்தி வந்து ஒரு நல்ல வேலை பண்ணுறார். ஆனால் அவர் வந்து இந்த பார்லிமெண்ட்லேருந்து எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த பிஜேபியில் இருக்கும் இந்த நிஷிகாந்த் துபேவும் அந்த இன்னொருத்த அந்த கிரிராஜ் மாதிரி ஒரு அயோக்கிய கரப்ட் ஃபெல்லோ வேறு, ஈவன் that Nishikant okay, எந்த ஒரு அரசியல்வாதிகளும் அந்த பார்லிமெண்ட்டில் 99% எல்லாருமே ஊழல் பண்ணுறவங்க தான். ஆனால் அந்த ஏதோ ஒரு நல்ல பர்சன் அவங்க வந்து அவங்க எது பேசுறதும் வெளியே வராது, அவங்கள வந்து பொழைக்க விட மாட்டாங்க. அப்போ யாரோட தவறு இது? இந்த தவறு வந்து நம்ம செய்யும் தவறு தான். நம்ம தான் வந்துட்டு இந்த அயோக்கியர்களை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம் நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட பிரதிநிதிகளாக. பட் வந்துட்டு இது வந்து தவறு, முதல் தவறு மக்கள் செய்யும் தவறு. இந்த பணத்தை வாங்கிட்டு இந்த ஓட் போடுறதே ஒரு பெரிய தவறு. இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன பண்ணிட்டு இருக்குது? இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தூங்கிட்டு இருக்குதா? இல்லாட்டி அவங்க வந்து இந்த ஆளும் கட்சிங்களுக்கு ஜெயின் செக் அடிக்கிறதுக்கு அவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க? First they have to be punished. இந்த ஜுடிஷியரி, why can't the judges, இந்த நீதி அரசர்கள் ஏன் சுவோமோட்டோவாக அவங்க இதெல்லாம் எடுக்கிறது இல்லை? Because பாமர மக்கள் எங்கள் மாதிரி ஆக்டர்ஸ்லாம் எங்களுக்கு சலிச்சு போச்சு. எவ்வளோ பணம் செலவு பண்ண முடியும் இந்த வக்கீல்கள் மேலே? இந்த வக்கீல்கள் வந்துட்டு 99% ஆஃப் the இது வக்கீல்கள் வந்து யாருமே இந்த மாதிரி கேசஸ் மக்களுக்காக இந்த தவறுகள் நடக்கும்போது அதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே வருதில்லை முன்னால். ஏன்னா எல்லாருக்குமே நம்மளுக்கு என்ன எக்கேடு போகுது, நாடு எக்கேடு போகுதுன்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் தான் இருக்கிறோம் தவிர்த்து யாருமே அந்த தட்டி கேள்வி கேட்கணுன்ட்டு இல்லை. இப்போ நானே இவ்வளோ கேட்கும்போது எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு வந்து நிறைய மிரட்டல்கள் இருக்கிறது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த அண்ணா திமுக இல்லாட்டி திமுக, இப்போ எங்கள் சேனலில் வந்து ஒருத்தங்க ஜெயலலிதாவோட ஆவி பேசுதுன்னு சொல்லிட்டு ரீனான்னு சொல்லி பேசுகிறாங்க. அவங்க வந்துட்டு விஜயை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. எனக்கும் அதுக்கும் எதுவும் கிடையாது. நான் வந்து விஜயை சப்போர்ட் பண்ணி பேச மாட்டேன். அப்படி ஜெயலலிதா தான் விஜயை சப்போர்ட் பண்ணால் நான் அதை எதிர்ப்பேன். Because என்னை பொறுத்த வரையிலும் இது எது உண்மையாக பொய்யா எனக்கு தெரியாது. அம்மா ஜெயலலிதா சொல்கிறாங்களாமா, அன்றைக்கி வந்து நான் விஜய் மேலே ஆக்ஷன் எடுத்தது சசிகலா தூண்டிதான் சொல்லி, அது உண்மையாக பொய்யா எனக்கு தெரியாது. ஓகே, ஆனால் ஒன்று மட்டும் இது என்னென்னா, கண்டிப்பாக அந்த விஜயும் ஒரு தீய சக்தி. இப்போ ஒன்றும் ஆட்சிக்கே வராமல் அவன் இவ்வளோ ஆட்டம் போடுறான்னா, அவன் இவன் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் எவ்வளோ ஆட்டம் போடுவான், இதுங்களை விட இன்னும் ஆட்டம் போடுவான். ஸோ அகில மக்கள் வந்துட்டு நம்ம இந்த சினிமாக்காரன் அவன் என்ன பெரிய மன்மதனா? நான் சொல்கிற மாதிரி எப்போ அந்த மூஞ்சி மோகரக்கட்டை, இந்த மூஞ்சி மோகரக்கட்டை என்னையே நிறைய பேர் சொல்லலாம் மூஞ்சி மோகரக்கட்டை. எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, எனக்கு கவலையே கிடையாது. நான் வந்து அரசியலுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இதெல்லாம் பேசுறது, எங்கள் யூடியூப் ஓஹோன்னு ஓடி அதில் வந்து 10,000 கோடி சம்பாதிக்கணும் எந்த தேவையும் எனக்கு கிடையாது. நான் பகிர்ந்து கொள்கிற என்னோடய ஃபீலிங்ஸ் வந்து மக்கள் மாறணும், நாடு நல்லா செழிப்பாக இருக்கணும், மக்கள் நல்லா செழிப்பாக இருக்கணும். இந்த ஒரு ஆதாங்கத்தை வச்சுட்டு தான் நான் இவ்வளவும் பேசுகிறேன் தவிர்த்து அதர்வைஸ் எனக்கு என்ன போச்சு? எனக்கு வந்துட்டு நான் இருக்கிற மட்டும் எனக்கு இருக்கிற வசதி சொத்துல நான் தின்னுட்டு போகலாம். பட் அது வாழ்க்கை கிடையாது. எல்லா மனிதர்களும் அவங்க வந்து வேலை செய்யணும், உழைக்கணும். சும்மா உட்காந்துட்டு தின்னான்னா அது ஒட்டாது. அப்போ வந்து இந்த அரசியல்வாதிகள் எவ்வளோ பேர் எல்லாமே, இது இந்த கட்சி அந்த கட்சி எல்லா கட்சியில் இருக்க நபர்கள் ஊழல் செய்கிறதுக்கு தான் வராங்க, கொள்ளை அடிக்கிறது, கொள்ளை அடித்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும். அப்போ வந்து இந்த மாற்றங்கள் யார் கொண்டு வர முடியும்? நீங்கள் மக்கள் நீங்களும் நானும் எல்லோரும் தான் இந்த மாற்றத்தை கொண்டு வரணும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து நம்மளுக்கு என்ன அரசியல், நம்மளுக்கு என்னன்னா அது உங்களையும் டெய்லி எஃபெக்ட் பண்ணுது, அது யாருமே யோசிக்கிறது இல்லை. So anyway I appeal through என்னோடய காணொலி மூலிமா டெய்லி வந்துட்டு இந்த 5000 போய் வாங்காதீங்க. இந்த 5000தால் உங்கள் வாழ்வாதாரம் மாற போகிறது இல்லை, இன்னும் மோசமாக தான் ஆக போகுது. விலைவாசி ஏறப்போகுது, டாக்ஸஸ் ஏறும். அடுத்து வரும் எந்த கட்சி வருதோ ஆட்சிக்கு அவன் வந்துட்டு அவன் ஒரு பெரிய இது போடுவான். ஸோ அகையில் இந்த பிரதிநிதிகள், இந்த பிரதிநிதிகள் what is இந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், நம்மளை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறவங்கள நல்லவங்களா ஒரு கேரக்டர், நல்ல கேரக்டர் இருக்கணும் ஃபஸ்ட்டு. இவன் வந்து மக்களுக்காக செய்வாங்களா, வேலை செய்வாங்களான்னு சொல்லி அதெல்லாம் பார்க்கணும். சும்மா வந்துட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு இந்த அயோக்கியர்களை உங்கள் தலைவர்களை தேர்ந்தெடுக்காதீங்க. இதை நான் மறுபடியும் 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 சொல்லிகிட்டு இருக்குது எதுக்குன்னா, நீங்கள் மாறணும், நாடு நல்லா இருக்கணும், நாடு செழிப்பாக இருக்கணும். நாடு செழிப்பாக இருந்தால் தான் மக்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஓகே, இந்த எலெக்ஷன் பார்க்கலாம். என்னோட ப்ரேயர் டு காட், நான் கடவுள்கிட்ட டெய்லி என்ன வேண்டிக்க, இந்த எலெக்ஷன்ஸே நடக்கக்கூடாது. எங்கேயோ ஒரு பெரிய பேராபத்து வரப்போகுது, உலகமெங்கும் இந்த பேராபத்து உலகமெங்கும் வரப்போகுது. ஏன்னா இப்போ பார்த்துட்ருக்கோம் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் எப்படி சின்ன சின்ன குழந்தைங்களை வந்து கற்பழிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வந்து வந்துட்டு கொச்சப்படுத்துகிறாங்க. இப்போ அந்த நேற்று வந்து அந்த என்டிடிவியோ ஏதோ சேனலில் வந்து அந்த பத்மஜா ஜோஷியை சப்போர்ட் பண்ணுறான் இந்த எப்ஸ்டீனை. அப்போ இவங்கெல்லாம் என்ன பொம்பளைங்க? அப்புறம் இந்த பிஜேபியில் இருக்கும் நபர்கள் வந்துட்டு அந்த எப்ஸ்டீனை சப்போர்ட் பண்ணி பேசுகிறான். அந்த ஹர்தீப், இந்த மினிஸ்டர், பெட்ரோலியம் மினிஸ்டர், எவ்வளோ தெனாவெட்டா பேசுகிறோம். ஸோ வாட்ஸ் that's இட்னு சொல்கிறான். என்ன that's it? உங்கள் பிள்ளைங்களை போய் யாருன்னா கற்பழிச்சா சும்மா இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்கல்ல. அப்போ வந்து இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் மாதிரி தான் இந்த ஜக்கி. இப்போ வந்து ஜக்கி நாளைக்கு வந்து சிவன் ராத்திரின்னு சொல்லி ஆட்டம் போட்டுட்ருக்கிறான். என்னமோ ராஜ்நாத் சிங் வரப்போகுது, இந்த சிங் வரப்போகுது. எந்த சிங் வந்தாலும் இவங்க எல்லாருமே கேடு கெட்டவங்க தான். இவங்க எல்லாருமே அந்த அயோக்கிய, அவனும் ஒரு ஃபீடோஃபில் தான். அந்த ஜக்கியும் சின்ன குழந்தைங்களை கற்பழிக்கும் ஒரு பிசாஸ். இந்த பிசாசை வந்து நீங்கள் வந்து ஒரு சாமின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா இதை விட பெரிய பாவம் வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து கடவுள் நம்புறவங்களுக்கு தான் நான் பேசுகிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். மற்றவங்க பீப்புள் கீப் ஆஃப், ஓகே. இந்த ஜக்கி பின்னால் ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போகிறாங்களே, அங்கே எவ்வளோ அயோக்கியத்தனம் நடக்குதுன்னு அவங்க எல்லா மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் எல்லாரும் ஒரு ட்ராமா போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி நேற்று வந்து நான் ஒரு காணொலி பார்த்துருந்தேன். இந்த ப்ரொஃபஸர் காமராஜ் எப்படி அவர் குழந்தைங்கள 2 பெண்களையும் இழந்து, அது நல்லா படித்த பெண்கள், அவங்களுக்கு என்ன மூல செலவை பண்ணி இந்த பரதேசி அவங்கள பாவம் அப்படி அடிமையாக அங்கே வச்சுட்ருக்கானோ தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லோரும் யோசிக்கணும், அங்கே இருக்க முக்கால்வாசி பேர் அடிமைகளாக தான் அங்கே இருக்கிறாங்க. யாராலையும் தைரியமாக நிஜமாகவே பேச முடியாது. ஏன்னா அவங்க உயிருக்கு ஆபத்து, இல்லாட்டி அவங்க குடும்பத்தார் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி அவங்க வாய மூடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த ஸ்கூல்ஸ் நடத்துகிறான். அந்த ஸ்கூல்ஸ் நடத்துறதுல அவன் வந்துட்டு அந்த சிலபஸ் படியாக செய்கிறான் இல்லை. இப்போ வந்து ஐசிஎஸ்சி வந்துட்டு 12 இயர்ஸ் தான் கரிக்குலம். ஆனால் அங்கே வந்து 13 வருஷம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு 13th year மட்டும், 12th இயரோட முடியணும். ஆனால் அந்த 12th year ஒரு இயர் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்களெல்லாம் வேலை செய்ய வைக்கிறான். அவனுக்கு ஃப்ரீ லேபர். இது வந்து இந்த Mahesh Poyyamozhi, mister education minister of Tamil Nadu, நீ எங்கப்பா தம்பி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ ரொம்ப பிஸியாக உதயநிதிக்கு விசிறி அடிச்சிட்டு இருக்கிறியா? நான் உனக்கு லெட்டர் எழுதுனேன் இதை பற்றி, எனக்கு நீ ஒரு பதிலும் கொடுக்கல. ஓகே, அப்போ வந்துட்டு உனக்கும் குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லைப்பா, இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, உன் குழந்தைங்களாம் அங்கே அப்படி போட்டு பண்ணியிருந்தாங்கன்னா நீ சும்மா இருப்பியா? கிடையாது இல்லை. அப்போ உங்கள் வீட்டு பெண்மணிகளுக்கு இப்படி ஆனால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? கிடையாது. அப்போ வந்து நான் இந்த காணொலி பேசுகிறேன்னா பைத்தியம் பிடிச்சி யாருமே பேசலை. நாங்கள் நிஜமாகவே மக்களை காப்பாற்றணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும் தான் நாங்கள் பேசுகிறோம்.
அந்த அந்த ஸ்கூலில் வந்து அந்த ஒழுக்கமாக ஸ்கூல் நடக்குதான்னு சொல்லிட்டு அந்த அத்தாரிட்டிஸ், கோயம்புத்தூர் கலெக்டரேட், இந்த கலெக்டர் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க? எல்லாரும் இந்த அரசியல்வாதிங்க ஜெயின் செக் அடிக்கிறதுக்கு ஒருத்தனாவது நாட்டு பற்றோல நாட்டு மக்களுக்காக நம்ம சேவை செய்கிறோன்ட்டு இல்லை. ஊழல் ஊழல் ஊழல், எங்கே பார்த்தா ஊழல், எவ்ரிபடி is busy with ஊழல். அதனால் நீங்கள் மக்கள் இந்த 2026 எலெக்ஷன் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், இந்த எலெக்ஷன் நடக்கக்கூடாதுன்ட்டு, நடக்கவே கூடாது. இந்த மோடி அங்கே வந்து பிரச்சனையெல்லாம் இருந்துட்டு அதை ஓடி போய் ஒளிஞ்சிக்கிச்சு. என்ன காரணம் சொல்லிட்டு பொம்பளைங்க அடிக்க போகிறான்ட்டு. அப்படின்னா அந்த ஆளோட இது ஆளுமை சரியில்லை, இல்லாட்டி அந்த ஆளோட ரூலிங் லா அண்ட் ஆர்டர் சரியில்லை. ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ளாரே லா அண்ட் ஆர்டர் சரியில்லாட்டி நீங்கள்லாம் நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண மாட்டீங்க. ஆகையால மக்கள் நீங்கள் எல்லாரும் வந்து சிந்திச்சு யோசித்து இந்த அயோக்கியர்களை தேர்ந்தெடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.
Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.